இந்த கணக்கில் மிகப்பெரிய நான்கு இலக்க எண் அப்படின்னு கேட்டாவே நம்ம ஃபஸ்ட்டு LCM கண்டுபிடிக்கணும். இப்போது 15 கமா 25 கமா 40 கமா 75, இதுக்கு LCM கண்டுபிடிக்கிறோம். LCM கண்டுபிடிக்கணும்னா ஃபஸ்ட்டு அஞ்சால் பாருங்கள். 5 3 15, 5 5 25, 5 8 40, 5 15. மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஐந்தாலே போடுங்க. இந்த 3 போகாது. 5 1 5, 8 அப்படியே இருக்கும். 5 3. மறுபடியும் இப்போ பார்த்தீங்கன்னா மூணால் போடுங்க. 3 1, அடுத்தது 1, அடுத்தது 8, அடுத்தது 3. வேறு எதுவுமே இல்லை. இப்போ அப்படியே பெருக்கணும்னா 5 into 5 into 3 into இருக்குது இங்கே வந்து இது 8. இப்போ பெருக்கணும்னா 5 5 25, 25 3 75, 75 இன்ட்டு 8 ஈக்குவல் டு 600. அப்போது LCM equal to 600 வந்துச்சு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கொடுத்துக்கிற நாலு நம்பரில் இந்த 600ஆல் வகுப்படுற எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 600ஆல் வகுப்படுற எண் எதுன்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாம் 600ஆல் 3000உம் பார்த்தீங்கன்னா வகுப்படும். ஆனால் இது 3000 மேலே இதெல்லாம் பெரிய நம்பராக இருக்குது. அதனால் இதை பார்க்கணும். இதை பார்த்தா கண்டிப்பாக 40 இது கண்டிப்பாக வகுப்படாது. இதை பார்க்கணும். இதை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வகுப்படாது. மீதி வந்து ரிமைனிங் 200 வரும். அதனால் ஸோ இதுவும் கிடையாது. அப்போ கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா 9600ன்றது தான் சரியான ஆன்சர். ஆப்ஷன் ஏ தான் சரியான ஆன்சர். நீங்கள் வகுத்து பாருங்கள், எல்லாமே பார்த்தீங்கன்னா மீதி வரும். 3000 மட்டும் 0 வரும். ஆனால் 3000 அடுத்து இது ஒன்று இருக்கிறதுனால நம்ம பெரிய எண்ணு தான் கேட்டிருக்காங்க. அப்போ ஏ தான் சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ மறக்காமல் இந்த எக்ஸ்பிளனேஷன், பெரிய எண்ணுன்னு கேட்டாவே LCM கண்டுபிடிச்சிருங்க. மறக்காமல் இந்த எக்ஸ்பிளனேஷன் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.